அந்தந்த மாநில மொழிகளில்
அவன் செய்கையிலே கம் கம் போட்டிருக்கும்.
அந்தந்த உயர்நீதிமன்றங்களில் வழக்காடு மொழியாக்க வேண்டும் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த பின்னால் அனைவருடைய கோரிக்கையாக இருந்தது.
எனக்கு புரியலன்னு சொன்ன உடனே
தொடர்ந்து தமிழகத்தில் கடந்த 30 ஆண்டு காலமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக தமிழ் வேண்டும் என்கின்ற கோரிக்கைக்கான போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வந்தது.
பேசுறாங்கன்றது எனக்கு
தோழர் பகத்சிங் அவர்கள் தலைமையிலே மதுரையிலே துவங்கிய போராட்டம் தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை கடந்து 5 கட்ட ஆர்ப்பாட்டங்களை கடந்து
ஆங்கிலம் அவனுக்கு தெரியவில்லை.
புதுடெல்லியிலே ஒரு மிகப்பெரிய கருத்தரங்கை நடத்தி அதிலே அனைத்து மாநில வழக்கறிஞர்களையும் அழைத்து பேசி அவர்கள் எடுத்த தீர்மானத்தின் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகி
அப்படி முறைப்படி தமிழை
தொடர் உண்ணாநிலை அறப்போராட்டத்துக்கு அனுமதி வேண்டும் என்று கேட்டிருந்தோம். இந்த கோரிக்கையின் நியாயத்தை புரிந்து கொண்ட சென்னை உயர்நீதிமன்றம் உடனடியாக அதற்கு அனுமதி அளித்திருக்கிறது. ஆகவே இன்று அந்த போராட்டத்தை 25 தோழர்கள் உண்ணாநிலை அறப்போராட்டத்தை தங்களுடைய கோரிக்கை நிறைவேறுகின்ற வரை அந்த போராட்டத்திலே தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு அமர்ந்திருக்கிறார்கள். இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும். இது வெறும் வழக்கறிஞர்களுக்கான போராட்டம் அல்ல, வழக்காடிகளுக்கான போராட்டம். அது மட்டுமல்லாமல் இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே வழங்கப்பட்டிருக்கின்ற உரிமைகளே ஒரு உரிமை. அந்த உரிமை நிலைநாட்டப்பட வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் நிலைபெற வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய உரிமைகள் நிலைநாட்டப்பட வேண்டும். ஆகவே இந்த உரிமை நிலைநாட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒன்றிய அரசு உடனடியாக இந்த கோரிக்கையை ஏற்று நடைமுறைப்படுத்த வேண்டும். இதற்கான அடிப்படை பணியாக இருக்கிற தமிழக அரசின் தீர்மானம் என்பது 2006 இயற்றப்பட்டு மைய அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த அனுப்பப்பட்ட தீர்மானத்தை வழிமொழிந்து குடியரசுத் தலைவர் அவர்கள் இதை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றிருக்கின்ற தோழர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வழக்கறிஞர் அணியான சமத்துவ வழக்கறிஞர் சங்கம் சார்பில் எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.